ஜூலை முதல் வாரத்துல தாங்க நமக்கு மழை பொழிவே ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் பகல் நேரங்கள்ல எங்களுக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருக்குங்க, மழை வருமா வராதான்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். சென்னை தொடங்கி குமரி வரை இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு குறைந்திருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மறுபடியும் கனமழை தீவிரமாக தொடங்க போது. எப்படி கடந்த நாட்கள்ல நமக்கு சென்னை போன்ற பகுதிகள்லாம் இரவு நேரங்களில் தொடர்ச்சியா மழை வந்துச்சோ அதே போலவே மறுபடியும் இந்த ஜூலை முதல் வாரங்கள்ல எல்லா நாட்களும் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். இப்போ முதற்கட்டமாக நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல இனி வரும் நாட்கள்ல படிப்படியாக மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இரவு நேரங்கள்ல உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொறுத்தவரை இந்த ஜூலை முதல் வாரத்துல மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். கடந்த நாட்கள்லேருந்து நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம், இந்த ஜூன் 30 மற்றும் ஜூலை முதல் வாரத்திலிருந்து கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க தொடங்கிறோம். தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழைங்கிறத எதிர்பார்க்கலாம். மிக கனமழை பதிவாக வாய்ப்பு கிடையாது. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மிக கனமழை கிடையாது. லேசானது முதல் மிதமான மழை கிடைக்கும். சில இடங்களில் கனமழை வரைக்கும் பதிவாகும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம். பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்கும். காலை முதல் மாலை வரை வெயிலுடைய தாக்கம் ஆங்காங்கே காணப்பட்டிருந்தாலும் இரவு நேரங்களில் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இந்த ஜூலை முதல் வாரங்களில் நீங்கள் மழையினுடைய தீவிரத்தை எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். ஆகவே மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கு வாய்ப்பில்லை. டெல்டா மாவட்ட பகுதிகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் டெல்டா பகுதிகளுக்கு பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடத்துல நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. இந்த டெல்டா பகுதிகள் எல்லா இடங்களுக்குமே எங்களுக்கு வந்து கனமழை வருமா, எந்த தேதியில நாங்கள் கனமழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு அனைத்து பகுதிகளுக்கும் மழை தீவிரம் வாய்ப்பு ரொம்ப குறைவு. பகுதியாக ஒரு சில இடங்களில் மட்டுமே மிதமான மழை அப்படிங்கிறது டெல்டாவில் வந்து பதிவாகும். மிதமான மழைங்கிறது 1லேருந்து 3 சென்டிமீட்டர் மழைக்குள்ள எதிர்பார்க்கலாம். இப்போ சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் நமக்கு 3லேருந்து 7 சென்டிமீட்டர் மழை வரை வரும் நாட்களில் உறுதியாக இருக்கு. டெல்டா மாவட்டங்களில் 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக ஒரு மிதமான மழை அப்படிங்கிறது பகுதியாக பதிவாகிறோம். அடுத்தபடியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு அனைத்து பகுதிகளும் வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் கணிசமாக அதிகரிக்கும். இந்த வேலூர்லேருந்து நாமக்கல், கரூர் வரை இருக்கக்கூடிய இந்த உள் மாவட்ட பகுதிகள் எல்லாமே பகல் நேரங்களில் கணிசமாக வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை ஜூலை முதல் வாரத்தில் மிதமானதுலேருந்து கனமழை இருக்குது. ஏன்னா உள் மாவட்டத்திலையும் மழை பெய்யாமல் போகிறது கிடையாது. ஏற்கனவே தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் வரும் நாட்கள் அதிகரிக்க போது, அதை தொடர்ந்து ஜூலை முதல் வாரங்களிலும் வட தமிழக உள் மாவட்டங்களில் பல பகுதிகளில் மழை வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு இடைவிடாத மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே.
அடுத்ததாக இந்த திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகளெல்லாம் இந்த ஜூலை முதல் வாரத்தில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். இன்றைக்கு பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்ட பகுதிகள், மதுரை மேற்கு பகுதி, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி மற்றும் திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளை தவிர்த்து மற்ற இடங்களில் நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு கிடையாது. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு மற்ற இடங்களுக்கு நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்புகள் இல்லை. ஆகவே ஆனால் மேற்கு தொடர்ச்சியில் குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். இப்போ நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் குறைஞ்சிருக்கு. கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். இனிமேல் நமக்கு நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு குறைவு. கனமழை வரைக்கும் பதிவாகும். நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழையும், குறிப்பாக இந்த நீலகிரியினுடைய கிழக்கு பகுதிகள் கோத்தகிரி, குன்னூர் போன்ற இடங்கள்லாம் மிதமான மழை கிடைக்கும். குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் அவலாஞ்சியில் வந்து கனமழையினுடைய தீவிரம் எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டங்களில் நகர பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கனமழை தீவிரமடையும். தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்களில் அவ்வப்போது மிதமானது முதல் கனமழையும், கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிதமான மழை வரையும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.